அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைய ஸ்பெஷல் வந்து வெஜிடபிள் வைத்த ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. ஒரு பாத்திரத்தில் 2 துருவுன கேரட் போட்டிருக்கேன், ஒரு சின்னதாக பீட்ரூட் போட்டிருக்கேன் துருவி, அப்புறம் குடமிளகாய் பொடிசாக கட் பண்ணி ஒன்று போட்டிருக்கேன். பிறகு வந்து கருவேப்பிலை 2 கொத்து, பச்சை மிளகாய் வந்து 2 காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம், குடமிளகாய், கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இதில் மிளகாய் தூள்லாம் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து 1/4 கப் அளவுக்கு மைதா மாவு, 4 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டீஸ்பூன் அல்லது 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கணும். இப்போ வந்து 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கின்னு, தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. நல்லா பிசைஞ்சி இது பால்ஸ் மாதிரி எடுக்க போகிறோம். நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு கையில் வந்து ஆயில் தடவிட்டு பால்ஸ் மாதிரி நல்லா உருட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சிடணும். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயில் தேவையான அளவு ஆயில் விட்டு ஒவ்வொரு பால்ஸாக வந்து நம்ம பொரித்து எடுக்க வேண்டியது தான். மீடியமாக அடுப்பை வச்சுக்கோங்க. அடுப்பை வச்சுட்டு நல்லா ஒவ்வொன்றா போட்டு நம்ம ஒரு 5, 6, 7 பால்ஸ் கூட போட்டுக்கலாம். அந்த எண்ணெய் சட்டி அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம பால்ஸை போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான். இது சூப்பராக இருக்கும். டொமேட்டோ சாஸோடு சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் கடலை மாவு ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்தாலும் சேர்த்து கொள்ளலாம். இப்போ வந்து என்னோடய எஃப்எம் சமையலுக்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் எனது வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து பால்ஸை வந்து நம்ம எடுத்து, இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்கிறேன். சூப்பராக இருக்கும். அந்த வெஜிடேபிள்ஸ்லாம் வந்து அந்த மைதா மாவு, அந்த அரிசி மாவு, அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் வந்து நம்ம கடல மாவு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கலை. சூப்பராக இருக்கும், அருமையான ஸ்நாக்ஸு. நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.